ஆ எலோ மக்களே, உலகையே ஆட்சி செய்யணும் அப்படின்னு நினைச்ச மங்கோலிய பேரரசரான செங்கிஸ்கான் போருக்கு போகும்போது படை வீரர்களோட சேர்த்து இறந்து போன விலங்குகளின் உடல்கள் மற்றும் ரொம்ப நாளா இருக்கிற புண்கள் மேல நெளியக்கூடிய நாம அருவருப்பா பாக்குற புழுக்களையும் எடுத்துட்டு போயிருக்காரு. மங்கோலியர்கள் பிறந்ததுல இருந்தே அவங்க வாழ்க்கையோட கலந்திருக்கிறது குதிரைகள் மட்டும் இல்லைங்க, இந்த புழுக்களும் தான் செங்கிஸ்கானின் பல வெற்றிகளுக்கு காரணமா இருந்திருக்கு. இவர் சின்ன வயசுல இருந்தே போர்க்களத்தை பார்த்து பல வெற்றிகளை அடையிறதுக்கு மிக முக்கிய காரணம் படை வீரர்கள் மேல அவர் காட்டின அக்கறை. போர்க்களத்துல எதிரிகளால காயமடைகிற வீரர்களை குணப்படுத்துறதுக்காக அவர் கொண்டு போற புழுக்களை ரொம்பவே நம்பியிருந்தாரு. காயத்து மேல அந்த புழுக்களை வச்சு கட்டு போட்டு விட்டா சீக்கிரம் குணமாகும் அப்படிங்கிறத செங்கிஸ்கான் அப்பவே தெரிஞ்சு வச்சிருந்தாருன்னா பாத்துக்கோங்க. இவருக்கு அப்புறம் பல மன்னர்கள் போர்க்களத்துல இந்த முறையை ஃபாலோ பண்ணாங்க. கிட்டத்தட்ட பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரைக்குமே இது நடைமுறையில இருந்தது. நாளடைவுல பல இங்கிலீஷ் மருந்துகளின் கண்டுபிடிப்பால இந்த முறையை கைவிட்டுட்டாங்க. எப்பவுமே ஓல்ட் is gold அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.